ஓகே நண்பர்களே, இப்போ ராமானுஜன் கையில் வந்து சாட் ஜிபிடியோ எதுவோ கிடச்சிருந்துச்சுன்னா என்ன நடக்குன்றதை பார்த்துருப்போம். ஸோ இப்போ ஜா சாட் ஜிபிடி ஃபைவ்க்கும் ராமானுஜனுக்கும் ஒரு போட்டி போட்டு பார்ப்போம், சரியா? ஐடென்டிஸ் ஆஃப் ட்ரிக்னோமெட்ரி ட்ரிக்னோமெட்ரி இது ஒன்று தான் சால்வ் பண்ண மாட்டோம். சால்வ் பண்ணுறதுனா எக்ஸை ஒரு சைடு கொண்டு போய் நம்ம சால்வ் பண்ணுறது. இதில் சால்வ் பண்ணாமல் என்ன பண்ணுவோம்னா, கீக்ஸ் ஃபார் கீக்ஸ் நல்லா இருக்கும், நிறைய ட்ரிக்னாமெட்ரிக்ஸ் ஃபார்முலாஸ் இருக்கும். இதில் நீங்கள் எதை எடுத்துக்கிட்டீங்கனாலும் இதை வந்து நம்ம இது பண்ணுறது கஷ்டம். என்னென்னா ச புரிஞ்சு இது பண்ணுறது. இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு டென்த்தில் வந்து ஒரு இதாக கொடுப்பாங்க, இதை வந்து நீங்கள் சால்வ் பண்ணுங்க அப்படின்வாங்க, அதாவது ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்வாங்க. அதாவது மேக்ஸ் எப்படி வேலை பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணலைன்னா, இப்போ நீங்கள் கேட்கலாம், மெட்டா மேத்தில் one P one E two அப்படின்னா இன்னைக்கு இந்த இதை எடுத்து நான் சால்வ் ப்ரூவ் பண்ணிட முடியுமா சார்னா ப்ரூவ் பண்ண முடியாது. One plus one is equal to two, ரெண்டே இது ரெண்டு is equal to one plus one, இது one plus one is equal to டூன்ட்டு. ஆனால் இதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ரெண்டு லட்சம் பக்கம், இருபத்தஞ்சாயிரம் பக்கத்துக்கு கூட போகும். இது சைனீஸில் வந்து one plus one equal to டூன்ற ஒரு இதை வந்து ஒருத்தர் இது பண்ணார், ப்ரூஃப் ஓல்டு சைனீஸ். அது எவ்வளோனா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பக்கம் வந்துச்சு, சரிங்களா? ஸோ விக்கிபீடியாவில் கூட அது அவைலபிள் இருக்குன்னு போட்டிருக்காங்க. ஸோ ஷான் டூ அப்படின்ற ஒரு சைனாக்காரரு, one plus one is equal to two கிடையாது, நிறைய விஷயங்களை அவர் ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு, சரிங்களா? இப்போ இங்கே பாருங்க, ஏ ஸ்கொயர்டு இந்த மாதிரி இருக்கும். Diagram illustrating the A minus B the whole squared four one by two A B A squared plus B squared. இதையுமே நான் உங்களுக்கு புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறேன். அப்புறம் இருக்கிறது பியானோஸ் ஆர்ட் அரித்மெட்டிக், இதை தான் நம்ம இவ்வளவு நாளாக யூஸ் பண்ணிட்டு வரோம். இப்போ ராமானுஜன் கையில் இது கிடச்சிருந்துச்சுன்னா latest difficult trigonometry identity used in quantum gravity at two zero two four year. ஒரு ரொம்ப கஷ்டமான ட்ரிக்னாமெட்ரி ஐடென்டி இருக்கா குவாண்டம் கிராவிட்டியில் யூஸ் பண்ணது, ரைட்டுங்களா? ஓகே ஓகே இப்போ இதில் வந்து give that identity give that identity identity அப்படின்ற. ஓகே, ஸோ இதில் வந்து காம்ப்ளெக்ஸ் கவுண்டர் பார்ட்ஸ்லாம் இருக்குன்றது. அக்தர்ஸ் வேரியபிள் தியரி அப்படின்னு ஒரு தியரி இருக்குது. ஓகேவா? கெனானிக்கல் குவாண்டம் கிராவிட்டி அப்படின்னு ஒருத்தர் கண்டுபிடிச்சிருக்காரு. சரியா? இப்போ இதில் tell give some difficult one difficult one. சரியா? ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரிக்னாமெட்ரிக் ஈக்குவேஷன்ஸ் இருக்கு. Give a big one, not by him but someone else, someone else. சரியா? இப்போ இதை வந்து பாத் இன்டகரல், அதாவது இப்போ எப்படின்னா உங்களுக்கு அணு அணுக்கரு விதியில் நம்ம பார்த்தோம்னா எல்லாமே ஃபெய்மன்ஸ் பாத் இன்டகரல்னு வாங்க. சரியா? இது வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சப்ஜெக்ட். சரிங்களா? பிக் ஒன் அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு ஐடென்டினா இருக்குது. சரிங்களா? இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஐடென்டி இருக்குது. இன்டிகிரேஷன் வித்தவுட் இன்டிகிரேஷன் ஆர் டிஃப்ரென்சியேஷனோட எனக்கு கொடு, வித்தவுட் கால்குலஸ். சரியா? இப்போ இதை வந்து ப்ரூவ் பண்ணணும். இதை வந்து என்ன செய்வாங்க, காஸ் ஹச் ஹைப்பர்போலிக்கு இப்படி இருக்குது. ரைட்டுங்களா? ப்ராபபிலிட்டி ஸ்பேஸ் டைம் சிங்குலாரிட்டி. சிங்குலாரிட்டினா அந்த இடத்துல நமக்கு என்ன ஒரு இது இருக்கும்னே தெரியாது. சரியா? இப்போ இதை வந்து நம்ம ஒரு ஐடென்டிட்டியாக பார்த்து சமேஷனில் போட்டு நம்ம எடுத்தோம்னா இது அவ்வளவு டிஃபிகல்ட்டாக இருக்கும். ரைட்டா? இப்போ இப்போ ராமானுஜன் கையில் ஒரு மூணு software சிக்கி இருந்துச்சுன்னா, இந்த ராமானுஜன் படத்தில் கூட பார்த்துருப்பீங்க, ஜேஜெக்ஸ்னு ஒரு software இருக்குது. ஜேஜெக்ஸ் ஜாமெட்ரி ப்ரூவர். இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அட்வான்ஸான டாபிக். இதை தான் ஃபா ஃபாரினில் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் படிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து சைனீஸ் ஸ்கூல்ஸில் சொல்லி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ரைட்டா? இந்த ஜேஜெக்ஸ்ன்ற software என்னன்னு கேட்டிங்கன்னா ஜாவா ஜாமெட்ரிக் எக்ஸ்பர்ட். ரைட்டா? இந்த ஜாவா ஜாமெட்ரிக் எக்ஸ்பர்ட்ன்றது அனிமேட் பண்ணும் உங்களுக்கு. இந்த இதெல்லாத்தையுமே, இந்த ட்ரையாங்கிள்ஸ் இது எல்லாத்தையுமே மூவ் பண்ணி காட்டும். இன்னொன்று இதில் கிராப்னர் பேசிஸ் அப்படின்வாங்க. இதை வந்து நீங்கள் தனியாகவும் எடுத்து ப்ரூவ் பண்ணலாம், இதுலேயும் போட்டு ப்ரூவ் பண்ணலாம். இந்த software ஜாவாவோட வரும். இதை நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஒரு நாள் இது டெமோ கொடுக்குறேன். இந்த விஷயத்தில் மிஷினைஸ்டு ப்ரூஃப், இதில் வந்து கிராப்னர் பேசிஸ்ன்னு இருக்கும். சரிங்களா? இப்போ ஒரு லீனியர் ஈக்குவேஷனோட இன்டர்செக்ஷன் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். Linear equation இன்டர்செக்ஷன். ஏன்னா நாளைக்கு பசங்க வந்து என்னென்னமோ படிப்பாங்க. இப்போ இருக்கிறதெல்லாம் மண்ணு முட்டிகளாக தான் இருக்குது. த்ரீ டியில் பார்த்தீங்கன்னா இதாக இருக்கும். ஸ்பேன்னா என்ன, பேசிஸ்னா என்ன, அது நாங்கள் படிக்கிற காலத்தில் இப்படி தான் இருந்துச்சு. இந்த மாதிரி இன்டர்செக்ஷன் இருக்க மாதிரி ஒரு பேரபோலாய்டு, இந்த மாதிரி குவாட்ரேட்டிக்னா இருக்குது பார்த்தீங்களா, குவாட்ரேட்டிக் த்ரீ டி அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இன்டர்செக்ஷன்லாம் இந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ ஒரு பேராமெட்ரிக் ஈக்குவேஷன் இருக்குது, அதோட இன்டர்செக்ஷன்லாம் கிராப்னர் வழியாக பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இதுனா வந்து கிராப்னர் பேசிஸ் எல்லாமே இந்த ஜாமெட்ரிக் தியரம் ப்ரூவர் சாஃப்ட்வேரில் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இப்போ இதுனா வந்து ஏன் குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் ராமானுஜன் கையில் கிடச்சிருந்துச்சுன்னா என்னமோ நடந்திருக்கும். ஓகேவா? மிஷினைஸ்டு ப்ரூஃபு இதெல்லாம் ரைட்டுங்களா? இதை வந்து யாருமே இங்கே வந்து இதை ஃபாலோ பண்ணுறதில்ல. இப்போ நான் காட்ட போகிற சாஃப்ட்வேர்ஸில் ஒரு சில சாஃப்ட்வேர்ஸை நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் பிள்ளைங்க வந்து நாளைக்கு இந்த மாதிரி ஒரு யுகத்தில் ஒரு ராமானுஜனாவோ ஒரு நியூட்டனாவோ யாராக வேணாலும் வரலாம். சரிங்களா? அதனால் இதை வந்து நீங்கள் தயவுசெய்து ஒரு அசால்ட்டாக எடுத்துக்காதீங்க. சரியா? ஸோ இதில் இருக்கிற அந்த சாஃப்ட்வேரை நானே ட்ரை பண்ணி க்ரியேட் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இந்த ஐடியா, இது ஐடியாவாக நம்ம செய்யலாம், நம்ம மித்த இதை செய்ய முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு குரூப் தியரி, கன்ஃபர்மல் மேப்பிங் இந்த மாதிரிலாம் இருக்குது. பசங்க வந்து எங்கிட்டோ போய் படித்து அதுக்கப்புறம் முடித்து அதுக்கப்புறம் வர்றதுனா தாண்டிலும் நம்ம இப்பயே அவங்களுக்கு நிறையா விஷயத்த சொல்லிக் கொடுக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த ஜேஜெக்ஸ் ஆப் இதுதான். சரிங்களா? இது வந்து ஒரு ரொம்ப ஒரு அட்வான்ஸான ஆப்பு. ரைட்டுங்களா? இது ஜாவா ரன் டைமில் தான் இது ரன் ஆகும். ஓகே. ஸோ இப்போ குரூப் தியரி, குரூப் தியரினா வந்து டென்த்தில் வரும். சரிங்களா? குரூப் தியரி டென்த்தில். பாலிமேத்து வேல்யூ ஃபிட்னா என்னென்னா ஒரு சயின்டிஸ்டே உருவாக்கும். அதுக்கு நம்ம அப்துல் கலாம் சாஃப்ட்வேர்னு ஒரு சாஃப்ட்வேர் செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி ஃபோர் டி இதெல்லாம் உங்கள் பேரண்ட்ஸுக்குமே தெரியாதுப்பா. ஏன்னு கேட்டிங்கன்னா இது ரொம்ப ஒரு தீவிரமாக படிக்கிறவங்களால மட்டும்தான் இதை இப்போ இது பண்ண முடியும். இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸில் மூவ் ஆனால் இப்படி இருக்கும், ஒய்யில் மூவ், இதை பற்றி நான் டெஃபினிஷன் கொடுத்துருக்கேன். சரியா? அதை போய் பாருங்கள். இது வந்து ஃபோர்த் டைரெக்ஷன். உங்களுக்கு பிளெயினாக இருக்கிறது வந்து இங்கே க்யூபாக இருக்கும். சரியா? இப்போ டபிள்யூவோட கலரிங் பார்த்தீங்கன்னா இது இருக்கா? அப்போ இது மாதிரி மல்டிபிள் க்யூப்ஸ் இருக்கும். எக்ஸில் மூவ் பண்ணால், ஒய்யில் மூவ் பண்ணால், ஒய்செட்டில் மூவ் பண்ணால், டபிள்யூவில் மூவ் பண்ணால் அந்த மாதிரி. சரியா? இந்த மாதிரி சாஃப்ட்வேர்ஸ்னால் இங்கே யாருமே சொல்லித்தரதும் இல்லை. இது இங்கே அவைலபிலிட்டியும் கிடையாது. ஏன்னா இங்கே அந்தளவுக்கு சொல்லித்தர ஆட்களும் கிடையாது. சரியா? So three D analysis grapher இதுனா வந்து நிறையா இருக்குது. சரியா? இது ஆன்லைனில் அவைல் பண்ணுறது இது எல்லாமே இருக்குது உனக்கு. அப்போ குரூப் தியரி சம்மந்தமான அனிமேஷன் சாஃப்ட்வேர்ஸ் இதெல்லாம் ஏன் யாருக்குமே தெரிகிறது இல்லைன்னு கேட்டிங்கன்னா, குரூப் தியரி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இதில் கோசெட்டுன்னு வாங்க, left coset, right coset. Group தியரினா ஒன்றுமே இல்லை. கோயில்களில் சில இதெல்லாம் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, சில எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு சில அனிமேஷன்ஸ்னால் சரி, ஒரு சில சிமிட்ரிஸ்னால் பார்ப்பீங்க. சரியா? அந்த சிமிட்ரிஸ்னால் பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்கும்னா, ஓகே, ஓப்பன் குரூப், ரைட்டா? இப்போ இதெல்லாம் ஒன் டு ஒன். இப்போ இன்றைக்கினா நியூரல் நெட்ஒர்க்கில் பார்க்குறோம்ல, composite function f of g of x, g of f of எக்ஸ்னா பார்க்குறோம்ல, இதெல்லாம் வந்து எங்களுக்கு இருந்துச்சு. F of g of x composite function. இது நியூரல் நெட்ஒர்க்ன்றது ஒரு யூனிவர்சல் ஃபங்க்ஷன் அப்ராக்சிமேட்டர், சரியா? இன்னைக்கு இது இருக்குது பற்றியா? இதை யாராச்சும்